உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன். அருமையான அன்பு மகளுடைய என் சகோதரி வீட்டில் நடக்கிற இந்த ஜெபத்திற்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். ஏன்னா இது இந்த கூட்டம் எதற்கு என்ன சொன்னா, நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவதற்காக. யாருடைய சிறையிருப்பு? நம்முடைய சிறையிருப்புகள் மாறுவதற்கான ஒரு ஜெப கூடுகை. அல்லேலூயா. நம்ம எல்லோரும் கிறிஸ்துவர்கள், எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கிறோம். ஆனாலும் நம்மளால என்ன பண்ண முடியலங்க, பூரணமாக விடுதலை அடைய முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய வல்லமை நாமத்தினால இந்த நாளுக்குண்டான ஒரு தெய்வ வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எடுத்துக்கொள்வோம். 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வேத வசனத்தை நாம் வாசிப்போம்.
எங்களுடைய போராயுதங்கள்
எங்களுடைய போராயுதங்கள் மாமிசத்துக்கேற்றவைகளாக இல்லாமல் அரண்களை நிர்மூலமாக்கும் தேவ பலனுள்ளதாக இருக்க.
மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலமுள்ளவர்களாய் இருக்கிறது.
ஒரு உற்சாகமா கரந்துட்டுங்களேன். அரணை உடைக்க மாட்டீங்களா? கோட்டையை உடைக்க மாட்டீங்களா? சத்துரு தலைகளை நசுக்க மாட்டீங்களா? உங்களுடைய பலன் எப்படிப்பட்ட பலனா? வசனத்தை எடுத்துக்கிட்டீங்களா?
அரண்களை நிர்மூலமாக்க.
பைபிள் எல்லாம் வசனம் எடுத்துக்கிட்டீங்களா?
என்னுடைய போராயுதங்கள்
எங்களுடைய போராயுதங்கள்
மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல்
இந்த மாமிசத்துக்கேற்றபடி இராமல் எப்படிங்க பல கோட்டைகளை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ உற்சாகமா கரந்துட்டுங்க.
அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவர்களாய்
அல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் எல்லோரும் பல கோட்டைகளை உடைக்கக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. கோட்டையை உடைக்கிற மாதிரி தெரியல, அங்கிருந்து என்ன உடைக்கிற மாதிரி தெரியுது. ஆமென், அல்லேலூயா. நாம் யாவரை எதை தரித்துக் கொள்ளணுங்க? பலவீனம் அல்ல, மாமிசத்துக்கிட்ட நமக்கு சண்டை கிடையாது. நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய போராட்டம் எதுல இருக்குதுன்னா, என் வாழ்க்கையை முன்னேற விடாதபடி எது தடை கற்களா இருக்குதோ அதை அகற்ற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என் வாழ்வில தேவன் எனக்கு எந்த பலனை கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட பலனுடைய அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், எதை கொண்டு நான் கடவுளுக்காக நான் பணியாற்ற போகிறேன் என்று சொன்னா, மாமிச ரீதியாக நம்ம என்ன பண்றாங்க, பலர் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் அரணை உடைக்க போகிறீங்க, எரிகோ கோட்டையை பிடிக்க போகிறீங்க, யோர்தானை கடந்து போக போறீங்க, தண்ணீர் மேல நடக்க போகிறீங்க. சொல்லுங்களேன், பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லுங்க, தண்ணீர் மேல நடக்க போகிறீங்க.
அக்கினி நடுவுல நடக்க போகிறேன். ஏன்னா என் தேவன் எனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறார். எனக்கு எப்படி இருக்கிறாருங்க? அரணான கோட்டை. அல்லேலூயா. அந்த கோட்டைக்குள்ள நான் என்ன பண்றேங்க? மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறேன். இந்த வசனம் அழகா சொல்லுது பாருங்க. மறுபடியும் நீங்க வாசித்து பாருங்க.
எங்களுடைய போராயுதங்கள்.
எங்களுடைய போராயுதங்கள் அப்படின்னா என்னங்க? நான் செய்யக்கூடிய போர் சாதாரணமானது கிடையாது. உங்களுக்கு எனக்கு என்ன போர் தெரியுமா? குடும்பத்துல இருக்கிற சண்டையை தீர்க்கிறதா போர்? வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு துரைத்தனங்களோடும் அதிகாரிகளோடும் அந்தராகத்து லோகாதிபதிகள் வான மண்டலத்துள்ள பொல்லாத இதை நம்ம ஜெயிக்கணும். எதை ஜெயிக்கணும்? எதை ஜெயிக்கணும்? அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு உருவாக்கி கொடுக்கிறார். எனக்கு பிடிச்ச காரியம் என்னங்க, அவன் சொல்லுகிறான் பாருங்க, நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலனுள்ளதாக இருக்கிறது. இப்ப பலன் இல்லாதவங்க கைப்பிடிச்சு சொல்லி பாருங்க, இப்ப எனக்குள்ள என்ன பலன் இருக்குது? தேவ பலன் இருக்கிறது. நல்லா சத்தமா சொல்லுங்க, எங்கிட்ட என்ன இருக்குது? தேவ பலன் இருக்குது.
ஆமென்.
இந்த தேவ பலன் என்ன பண்ணும்? அரணை நிர்மூலமாக்கும். இந்த தேவ பலன் என்ன பண்ணும்?
ஹalleluya.
என் சத்துருடைய தலைகளை நசுக்கும். இந்த தேவ பலன் என்ன ஆகும்? என் சரீரத்தில் இருக்கக்கூடிய கட்டுகளையா இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, நாங்கள்
அவைகளால் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி,
தேவனை அறிகிற அறிவுக்கு எல்லா மேட்டுமையும். எதை எதை கடவுளுக்குள்ள வளர்கிறது பெருசு கிடையாது.
மேட்டிமை, மேட்டிமை.
ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவது பெருசு கிடையாது. மேட்டிமை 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 வரக்கூடாது. எது வரக்கூடாதுங்க? மேட்டிமை வந்துச்சுன்னா உன்னால அரணை ஜெயிக்க முடியாது. மேட்டிமை வந்துச்சுன்னா உன்னால சத்துருவை ஜெயிக்க முடியாது. என்னால இது நடக்குது, என் ஜெபத்துல இது கிரியை செய்கிறது என்று சொன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப என்னுடைய ஜெபமானது, என் துதிகளானது, என் தேவனுக்குண்டான கனமானது அங்கு குறையப்படும் பொழுது, அங்க எந்த வார்த்தைகள் நான் சரியாக தேவனிடத்தில் பயன்படுத்தாத போது எல்லாமே என்னை தூக்கும். மனுஷன் என்னை தூக்கி போட்டுருவான், உறவே என்னை தூக்கி போட்டுருவான், சொந்த பந்தமே என்னை தூக்கி போட்டுருவான். ஏன்னா நான் இடம் கொடுத்துட்டேன், நான் ரொம்ப நேசிச்சுட்டேன், இறக்கப்பட்டுட்டேன். ஐயோ எங்க அப்பா இறக்கம் பண்ண சொல்லிட்டாரு, அதுக்காக பிசாசுல இறக்கம் பண்ணி கூட்டு மடியில உட்கார வச்சுக்க சொல்றாரு. பிசாசு எங்க உட்கார வைக்க சொல்றாரு? மடியில தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு, வாடா கண்ணா உனக்கு என்ன வேணும், என்ன கொஞ்சம் சாப்பிடு அப்படி விட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு? அவனை காலாலே மிதி, அவனை காலாலே நீ மிதி.
ஹalleluya.
மிதிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார்.
ஹalleluya.
என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்? அப்போ மேட்டிமை, அங்க பாருங்க, மேட்டி
மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய இருக்கிறோம்.
எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துங்க. உற்சாகமா கறந்துட்டுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாத்தையும் என்ன பண்ணணுங்க?
நம்ம சிறைப்படுத்தணும், சிறைப்படுத்தணும். அருமையான ஒரு தேவ மனுஷன், கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கித்த மனுஷன். என்னுடைய கற்பனைக்கு வந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம், இரண்டு நல்ல மனிதர்கள், இருவர் நல்ல தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிற மனுஷர்கள். பவுலும் சீலா என்ன பண்றாங்க? கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பேசுறாங்க. யாருடைய ராஜ்யத்தை? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுகிறார்கள். அங்க பேசப்படும் பொழுது அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை நீங்க சற்று ஆழமாக பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில தேவன் இப்படி ஒரு அடியை வாங்கி, இப்படி ஒரு நிந்தைகளை வாங்கி, இந்த கிறிஸ்துவுக்காக நான் போகணுமா? இந்த கிறிஸ்துவுக்காக அப்படி நான் என்னத்தை போய் செய்யணுமா? என்னை அடி வாங்குற அளவுக்கு விட்டுட்ட பிறகு இந்த ஆண்டவருக்கு நான் பணி செய்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம என்ன பண்றோங்க, நினைக்கிறோம். அல்லேலூயா. அங்க சொல்லப்படுது பாருங்க, எடுத்துக்கொள்ளுங்கள். 16ஆம் அதிகாரத்துல 23வது வசனத்தை வாசிங்க.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு
அவர்களை அநேக அடிகளை அடித்த போது சிறைச்சாலையில வைத்து
சிறைச்சாலையில வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
வாசிங்க.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான்.
அவருக்கு கால்களை தோலோ மரத்துல மாட்டினாங்க.
தொழுமரத்தில் மாட்டி வைத்தான்.
மாட்டை மாட்டுற மாதிரி மாட்டிட்டாங்க, ஆட்டை கட்டுற மாதிரி கட்டிட்டாங்க, ஆட்டை கட்டுற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, கட்டிட்டாங்க. சிந்திச்சு பாருங்களேன், கற்பனைவாதிகளை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். செம்ம அடி உழுது. என்ன அடி உழுது? செம்ம அடி அடிச்சுட்டு கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, காலையும் கட்டி. இப்ப நம்ம அப்படித்தானே கட்டப்பட்டிருக்கிறோம்.